எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. லஞ்சுக்கு என்ன பண்ணுறது, lunch பாக்ஸில் என்ன பேக் பண்ணுறதுன்னு எப்போவுமே ஒரு கன்ஃபியூஷனாக கவலையே படாதீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற lunch combo கண்டிப்பாக ஒரு சூப்பர் ஹிட்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம்.
thakkali sadam பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு மூணு வாட்டி தண்ணியில் நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி முப்பது நிமிஷம் ஊற வைங்க. அடுத்து குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. நெக்ஸ்ட் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஆறு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, அப்புறம் ஒரு பிரியாணி இலை போடுங்க. இந்த ரெசிபிக்கு நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா மெலீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் ரெண்டு பெரிய பச்சை மிளகாய் கட் பண்ணி போடுங்க. நெக்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்குங்க. அடுத்து நாலு தக்காளி நறுக்குனது சேர்த்து வதக்குங்க. நெக்ஸ்ட் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, மூணு டீஸ்பூன் மிளகாய் தூள் போடுங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காரத்தோட அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஊற வச்ச அரிசியை போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு கை நறுக்கின கொத்தமல்லி போட்டு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றுங்க. அரிசி உடையாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்க. குக்கரை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. பாருங்கள், thakkali sadam ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் இந்த தக்காளி சாதத்தை ரெடி பண்ணிடலாம். ஈஸியான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் தயிர் பச்சடி வத்தல் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணலாம்.
நான் ரெண்டு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்ன பூவாக கட் பண்ணி தனியாக வச்சுருங்க. அடுத்து நம்ம காலிஃப்ளவரை சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றுங்க. கொஞ்சமாக உப்பு போடுங்க. தண்ணி நல்லா சூடானதும் காலிஃப்ளவரை போடுறேன். மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு காலிஃப்ளவரை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் கால் கப் கடலை மாவு போடுறேன். அடுத்து அரை கப் சோள மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேருங்க. அரிசி மாவு ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு அரிசி மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கிறிஸ்பினஸ் கிடைக்கும். உங்ககிட்ட அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சரியான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். நல்லா கெட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். அடுத்து கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றுங்க. மாவு வந்து ரொம்பவும் கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. காலிஃப்ளவரை பர்ஃபெக்டாக கோட் பண்ணுற மாதிரி இருக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் டீப் ஃப்ரை பண்ணுங்கள். எண்ணெயிலிருந்து எடுத்துட்டு தனியாக வச்சுருங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஊற்றுங்க.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இது வந்து ஒரு நல்ல ரிச்சான கலர் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்து பொரிச்ச காலிஃப்ளவர் பீசஸ் எல்லாமே இதில் சேர்த்து சாஸ் நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். கடைசியாக கொஞ்சமாக பொரிச்ச கருவேப்பிலை, அப்புறம் பொரிச்ச பச்சை மிளகாய் சேருங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், காலிஃப்ளவர் சாசஸில் நல்லா கோட்டாயிருக்கு. இப்போ நம்மளோட cauliflower sixty five ரெடி ஆகிடுச்சு. சூடாக சர்வ் பண்ணுங்கள்.
அட்டகாசமான ஒரு lunch combo பார்த்தீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபீஸுமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.